ஓ இவரா? அக்கா அண்ணன் கோவப்படாதீங்க. கோவப்படல முருகன். சோகமா இருக்கீங்களா? இல்ல பிரதர், நைட்டு வந்தாலும் இதே தான் சொல்றாங்க. பகல்ல மதியம் லைவ் போட்டாலும் இதே தான் பண்றாங்க. என்னதான் பண்றது? சரவணன் அங்கிள், இங்க அங்கிள்லாம் யாரும் இல்ல அங்கிள். Thank you Hari. சாப்பிட்ட நீங்க சாப்பிட்டீங்களா தேவா? பிரியா சிரிக்கிறாங்க. Thank you so much தம்பி. சங்கம் மணி தம்பி தேங்க்யூப்பா. இந்த நாய்ங்களை என்னதான் பண்றது? இங்கே விட்டா அங்கே வரானுங்க, அங்கே விட்டா இங்கே வரானுங்க, எங்கே போனாலும் அடங்க மாட்டேன்றானுங்க. இவங்களாம் என்னதான் பண்றதுன்னு ஒன்றும் புரியல. ஆ, ரொம்ப மரியாதையே நமக்கு முக்கியம். கண்டிப்பா ரவுத்திரம் உண்மைதான். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? அவர்களுக்கு அதான் வேலையே, கவலை வேண்டாம். கண்டிப்பா. அதே தான் சசி, எனக்கும் புரியல. இருபத்தி நாலு மணி நேரம் அதே நேரம் தான் இருக்கானுங்க. இதோ பார். ஆ, நல்லாவே இருக்க மாட்டானுங்க. Okay, good night Saravanan brother, good night. எவனுங்களுக்கு எவனுங்கள பெருசா நினைக்காதீங்க. கண்டிப்பா. ஓகே ஓகே பிரியா, வா வா. ஹாய் ஆயிஷா. நோ thanks அக்கா. ஓகே தம்பி. Hi Ayesha. Ashiq and Ayesha. Augustine hi. ஆமாண்டா மாறி வர்ற ஏதோ அசிங்கமா கேட்டுற போறேன்டா, போடா அந்தாண்ட. அப்படியே இவர் வாரி வழங்குறாரு இங்க காசுக்கு. ஏன்டா ஏன்டா பேச வைக்கிற என்ன? வேலையை பார்த்துட்டு உன்னெல்லாம் வரல, இப்ப யாரா கேட்டது? கம்மநாட்டி வந்துட்டான் கமெண்ட் போட. ஹாய் கணேசன். மரியாதையா பேச தெரியல, மரியாதையா பேச வரலன்னா வராதீங்கடா லைவுக்கு. ஏன் வர்றீங்க? ஹாய் அக்கா. ஆமா அகஸ்டியன், யூடியூப் கிட்ட சொல்லியிருக்கேன். Hi Gopi Krishnan. Hi Ravi. Hello, welcome எல்லாருக்கும் welcome welcome. எப்படி இருக்கீங்க? ஹலோ. ஏ மாம்ச கையில் போடுறா.
ம்.
You carry on.
ஐயோ! நான் வேற படிக்கலையே. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல ஃபெயிலு.
அப்படிலாம் சொல்லி எஸ் ஆக முடியாது.
அதனால தெரிஞ்ச அளவுக்கு படிக்கிறேன். போடுங்க.
ஹாய்
கோபி கிருஷ்ணா ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
கணேசன் அண்ணன், சுமி பாவம் நேம் எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா? ஃப்ளோல ஏதோ உளறிட்டேன்.
சாப்பிட்டாங்க, சாப்பிட்டாங்க.
எல்லாரும் சாப்பிட்டாச்சு. நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? கோபி கிருஷ்ணன்.
ட்ரை பண்றோம். ரவுத்திரம் ரவுத்திரம் பழகு தானே ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
அம்மா கம்மா.
இருபத்தி மூணாவது லைக் என்னுடைய. Thank you Mohammed, thank you so much.
Okay okay.
Ram வந்தாச்சா உள்ள? Thank you Deva, thank you so much.
Thank you Kamesh mass. Thank you thank you like போட்டதுக்கு.
ரௌத்திரம் பழகு மீனிங் தெரியுமா? யா, ரௌத்திரம் பழகு மீன்ஸ் நான் சொல்றேன், அது கரெக்டா இருக்கா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க. ஆஹ் ரௌத்திரம் பழகுன்றது வந்து அஹ் ஒரு அநியாயம் நடந்துட்டாலோ இல்லை ஒரு இடத்துல தப்புன்னு தெரிஞ்சா அந்த இடத்துல ஆஹ் பொங்கி எழுறதுன்னு சொல்லுவாங்க.
சாப்பிட்டியா?
அப்படி இல்லைன்னா வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறது, கேட்டணும், டப்புன்னு கேட்கணும், அதை தட்டி கேட்கறது. அதுவா கரெக்டா நான் சொன்னதுன்னு சொல்லுங்க. இல்லைன்னா அதோட விளக்கத்தை நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அண்ணா கோபமாலாம் இல்லை. Thank you Murugan, thank you. என்ன ராம் போற? இப்பதான் வந்த? ஹாய் அக்கா, ஹாய் தம்பி. அது என்ன பொங்கலா? அது சக்கரை பொங்கல். பாய் அக்கா, பாய் ராம்.
யார் இருக்கீங்க?
ஏன் ராம் போற?
சொல்லுங்க.
இப்பதான் வந்தா ஃப்ரீயா வரேன்ட்டு போச்சு. எங்க.